நம்மில் இருக்கும் மாபெரும் சக்தி. நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு புத்த தன்மை இருக்கு. அது நம்ம கூடவே பிறந்த ஞானம். எப்பவும் நம்ம கூடவே இருந்திருக்கு, ஆரம்பத்திலிருந்து நம்ம கூடவே பயணம் செஞ்சிருக்கு. ஆனா நாம அதை எப்பவுமே கண்டுகிட்டதில்ல. வாழ்க்கையோட பெரிய ப்ராஜெக்ட். நாம ஒவ்வொருத்தரும் ஏன் பிறந்தோம்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். நாம ஏதோ ஒரு காரணமும் இல்லாம எங்கேயோ பிறந்துடல. ஒரு மனுஷனா பிறந்ததுக்கு ஒரு முக்கியமான நோக்கம் இருக்கு. ஆனா சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நாம பல சமயம் இத உணர்றதே இல்ல. நாம சும்மா சரி நான் இங்க இருக்கேன் அவ்வளோதான் அப்படின்னு நினைச்சுக்கிறோம். ஆனா விஷயம் அது இல்ல. நிச்சயமா அது இல்ல. உங்க வாழ்க்கைய எப்படி இன்னும் ஜாலியா, அர்த்தமுள்ளதா, ஒரு நோக்கத்தோட மாத்த முடியும்? உங்ககிட்ட இருக்கிற மாபெரும் சக்திய நீங்க முதல்ல உணரணும். நாம மனுஷங்களா பிறந்தது ஏதோ ஒரு சாதாரண வேலைய செஞ்சுட்டு சாவுற வரைக்கும் அதையே செஞ்சுட்டு இருக்கிறதுக்காக இல்ல. அப்படி வாழ்ந்தா அது ரொம்ப பெரிய பரிதாபம். நீங்க உட்கார்ந்து உங்களையே உண்மையா கவனிச்சு பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டயும் எவ்வளவு பெரிய சக்தி இருக்குன்னு தெரியும். ஆனா நாமளே நம்மள சுத்தி ஒரு எல்லைய உருவாக்கிக்கிறோம். இதனால பெரிய விஷயங்களை சாதிக்கிறதுக்கான இந்த மாபெரும் வாய்ப்பு, இந்த பொறுப்பு, இந்த சாத்தியம் நம்ம கண்ணுக்கு தெரியாமலே போயிடுது.
நம்ம கிட்ட ஒரு பெரிய ப்ராஜெக்ட் இருக்கு. நம்ம வாழ்க்கையோட மிகப்பெரிய ப்ராஜெக்ட், நம்மளோட ஞானோதயம்ங்கிற ப்ராஜெக்ட். இப்பவும் எதிர்காலத்திலையும் நமக்கு எப்படியான வாழ்க்கை வேணும்னு நாம தான் முடிவு பண்ணணும். அந்த வாழ்க்கை அரசியல், ஃபேஷன் இல்ல சோஷியல் மீடியாவை பொறுத்து அமையாது. அது உங்களை பொறுத்து தான் அமையும். தேர்வு உங்க கையில தான் இருக்கு. உங்க சுதந்திரம் உங்களுடையது. உங்க எதிர்காலம் உங்களுடையது. உங்களின் உண்மையான இயல்பை உணர்தல். நம்ம எல்லார்கிட்டையும் மனசு இருக்கிறதால நாம எல்லாரும் சமம்னு புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம மனசு வேற வேற மாதிரி இருக்கலாம். சிலது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், சிலது கொஞ்சம் எரிச்சலா இருக்கும், சிலது சுமார் ரகமா இருக்கும். முதல்ல நாம ஒன்ன உணரணும். எதை உணரணும்? எல்லாருக்குள்ளயும் இயற்கையாவே பிறந்த அந்த மாபெரும் சக்திய. இத நாங்க புத்தத்தன்மைன்னு சொல்றோம். ஆனா புத்தத்தன்மைக்கும் ஒரு பௌத்தரா இருக்கிறதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. புத்தாங்கிற வார்த்தை பௌத்த மதத்துக்கு சொந்தமானதுன்னு நாம நினைச்சுக்கிறோம். ஆனா புத்தாங்கிற நிலை பௌத்த மதத்தை சாராத ஒரு சுதந்திரமான விஷயம். அதே மாதிரி சோக்சன் தத்துவத்துக்கும் மத நம்பிக்கைக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. மத ரீதியான பார்வைகள் பொதுவா நம்மகிட்ட ஏதோ தப்பு இருக்குன்னும், நம்மள நாமளே ஒரு நல்ல மனுஷனா மாத்திக்க வெளியே இருந்து உதவி தேவைன்னும் சொல்லும். ஆனா சோக்சன் என்ன சொல்லுதுன்னா, உணர்வுள்ள எல்லா ஜீவன்களுக்கும் புத்தத்தன்மை இருக்கு. நீங்க வயசானவரா, இளையவரா, என்ன நிறம், என்ன வர்க்கம், என்ன இனம், என்ன பாலினம்ங்கிறது முக்கியமில்ல. நம்ம எல்லார்கிட்டையும் இந்த மாபெரும் சக்தி, இந்த அற்புதமான உண்மையான இயல்பு இருக்கிறதால நாம எல்லாரும் சமம். உங்களுக்குள்ள நம்ப முடியாத அளவுக்கு ஒரு விலை மதிப்பில்லாத தூய்மையான விழிப்புணர்வு இருக்கு. அது ஆச்சரியமானது, அது முழுமையானது, அது இப்பவே இங்கேயே இருக்கு.
சில பௌத்த மரபுகள் நீங்க இருக்கிற மாதிரி இருந்தா பத்தாது, நீங்க வேற ஒன்னா மாறணும், நீங்க ஒரு புத்தரா மாறணும்னு சொல்லலாம். ஆனா ஜோக்சன் நீங்க ஒரு புத்தரா ஆகணும்னு சொல்லல. நீங்க ஏற்கனவே ஒரு புத்தா தான். நீங்க ஆரம்பத்துல இருந்தே முழுமையானவங்க.
நீங்க அப்புறமா முழுமையடையல, நீங்க ஒரு சிறந்த நபரா மாறல. திபெத்திய மொழியில இத குந்துசங் போன்னு சொல்லுவாங்க, அதாவது நம்மளோட அடிப்படையான நன்மையோட உருவகம். ஜோக்சன்ல நீங்க சில நாள் நல்லவரா இருக்கீங்க, சில நாள் இல்லைன்னு நாங்க எப்பவும் சொல்ல மாட்டோம். நீங்க ஆரம்பத்துல இருந்தே தூய்மையானவங்க. ஆனா நீங்க அதை உணராம இருக்கீங்க. நீங்க யாருன்னு நீங்க உணர்ந்துகிட்டா அவ்வளவுதான். இது எவ்வளவு எளிமையானது. பிரச்சனை என்னன்னா, உங்க சொந்த இயல்பை பத்தி நீங்களே குழப்பத்துல இருக்கீங்க. இல்ல, நான் அவ்வளவு நல்லவன் இல்ல, நான் ஒரு புத்தா இல்ல, நான் குறைகள் உள்ள ஒரு மனுஷன்னு சொல்ற உங்க மனசோட பழக்கத்தால இதை ஏத்துக்க உங்களுக்கு கஷ்டமா இருக்கு. நீங்க எப்பவும் இந்த பழக்கமான மனசுக்கே திரும்பி போறீங்க. அதனால தான் உங்க புத்தத்தன்மைய நீங்க ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க. உங்க புத்தத்தன்மைய உணர்றதுக்கான வழி தியானம். எங்க மனசு இருக்கோ அங்க புத்தத்தன்மை இருக்கு. நீங்க நம்புனாலும் நம்பலன்னாலும் அது எப்பவும் அங்கதான் இருக்கு, சந்தேகமே இல்ல. நீங்க உணர்ந்தாலும் சரி உணரலன்னாலும் புத்தத்தன்மை எப்பவும் புத்தத்தன்மை தான். உங்க உண்மையான இயல்பை நீங்க உணர்றீங்களா இல்லையாங்கிறத உங்க ஞானத்தை பொறுத்தது. இந்த சம்சார வாழ்க்கையோட ஏற்றத்தாழ்வுகள்ல நீங்க கவனம் சிதறி போறதால உங்க புத்தத்தன்மைய நீங்க உணர தவறலாம். அதனால விஷயங்களை நீங்க பார்க்க வேண்டிய விதத்துல பார்க்கறதில்ல. உங்கள் உண்மையான இயல்பை அறிதல். பௌத்தத்துல நிறைய லேபிள்கள் இருக்கு. நாம ஞானோதயம், புத்தத்தன்மை, புத்தாதெல்லாம் பேசுறோம். ஆனா புத்தானா என்ன? அது ரொம்ப சிம்பிள். புத்தான்னா எப்பவும் நிலைச்சு நிக்கிற சந்தோஷத்தை, அமைதியை அடைஞ்ச ஒருத்தர். இந்த சந்தோஷம் நாம நம்ப வேண்டிய விஷயமோ இல்ல நாம அடைய வேண்டிய விஷயமோ இல்ல, அது எல்லார்கிட்டையும் ஏற்கனவே இருக்கு. இந்த லேபிள்களுக்கு நாம வேற யாராவோ ஆகணும்னு அர்த்தம் இல்ல. நாம இன்னும் நிறைய லேபிள்களை உருவாக்க தேவையில்லை. நம்மகிட்ட ஏற்கனவே போதுமான அளவுக்கு இருக்கு. உங்ககிட்ட இருமையற்ற தூய விழிப்புணர்வு, அதாவது திபெத்திய மொழியில ரிக்பா இருக்கு. நம்ம எல்லார்கிட்டையும் அது இருக்கு. அதைத்தான் நாம மனசின் உண்மையான இயல்புன்னு சொல்றோம். அதுதான் புத்தா. அது முழுமையானது.
அப்படின்னா நீங்க ஏற்கனவே ஞானோதயம் அடைஞ்சவங்க. உங்களுக்கு மறுபடியும் ஞானோதயம் தேவையா? இல்ல. நீங்க ஏற்கனவே ஞானோதயம் அடைஞ்சவங்க. அத நீங்க இன்னும் சிறப்பாக்க தேவையில்ல. அது ஏற்கனவே சிறந்ததுதான். ஆரம்பத்திலிருந்தே அப்படிதான் இருக்கு. காலமே இல்லாதப்போ நீங்க எப்பவும் மோசமாகவோ சிறப்பாகவோ மாற மாட்டீங்க. உங்க ஞானோதயம் அடைந்த இயல்பு எப்பவும் மாறாது. அது நிரந்தரமா தூய்மையானது, சிறப்பானது. ஜோக்சன் தத்துவம் நீங்க யாரோ ஒருத்தர் ஆகணும்னு சொல்லல. அப்படி முயற்சி பண்றது எப்படியும் போலியானதுதான். நீங்க யாருன்னு உணர்ந்தா மட்டும் போதும். அதுதான் உச்சக்கட்ட அனுபவம். நாம அறிவார்ந்த முறையில தொடர்ந்து ஆராய்ச்சி செஞ்சுட்டு நமக்கு வெளியில ஏதோ ஒரு உச்சக்கட்ட அனுபவத்தை தேடிட்டு இருக்கலாம். ஆனா நாம எப்பவும் திருப்தி அடைய மாட்டோம். மனசு ஆராய்ச்சினாலேயோ இல்ல எதையாவது கண்டுபிடிக்கிறதுனாலேயோ திருப்தி அடைஞ்சதா சரித்திரமே இல்ல. அதனாலதான் நாம வருஷ கணக்கா தேடிட்டே இருக்கலாம். நமக்கு பதில் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா உண்மையான பதில்களை மனசால கண்டுபிடிக்க முடியாது. மனசு அமைதியா இருக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு பதில் கிடைக்கும்.
அதனால தான் பதில்களை தேட முயற்சி பண்றது ஒரு முடியாத வேலை. நாம மனச அமைதிப்படுத்தினா மட்டும் போதும். பௌத்தத்துக்கு மத ரீதியான நோக்கம் எதுவும் இல்ல. அது ஒரு புது யோசனையை உருவாக்குறதோ இல்ல நீங்க வழிபடுறதுக்கோ பின்பற்றதுக்கோ எதையும் கொடுக்கறதில்ல. அதோட நோக்கம் விஷயங்கள் எப்படி இருக்கோ அப்படியே விளக்குறது தான். எதையும் மாத்த தேவையில்ல. நாம உணர்ந்தா மட்டும் போதும். எதையும் மாத்துறதுக்கு நாம கஷ்டப்பட்டு உழைக்க தேவையில்ல. தேவையே இல்ல. நமக்குள்ள ஏற்கனவே இருக்கிற அமைதி தான் நம்மளோட உண்மையான இயல்பு. அதைத்தான் நாம கண்டுபிடிக்க முயற்சி பண்றோம். நாம அதை கண்டுபிடிச்சா மட்டும் போதும். இது நாம வேற எங்கேயும் கண்டுபிடிக்க போற விஷயம் இல்ல. இத பெறறதுக்கு நாம எதையோ இல்ல யாரையும் துரத்த தேவையில்ல. நாம இத உருவாக்க தேவையில்ல. அது ஏற்கனவே நமக்குள்ள இருக்கு.
புத்தத்தன்மைங்கிறது உணர்வுள்ள ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயும் இருக்கிற மாபெரும் சக்தி. நம்ம எல்லார்கிட்டயும் புத்தத்தன்மை இருக்கு. நம்ம கூடவே பிறந்த ஞானம் எப்பவும் நம்ம கூடவே இருந்திருக்கு. ஆரம்பத்திலிருந்து நம்ம கூடவே பயணம் செஞ்சிருக்கு. ஆனா நாம அதை எப்பவுமே கண்டுகிட்டதில்ல. இது நம்ப வேண்டிய விஷயம் இல்ல. நீங்க நம்புறதுக்கு எதையும் உருவாக்கவும் தேவையில்ல. நிச்சயமா இல்ல. நாம அதை உணர்ந்தா மட்டும் போதும். அது எப்படி இருக்கோ அப்படியே. அதை தான் நாம சோக்ஷன் சொல்றோம். நாம எதையோ வழிபட முயற்சி பண்ணல. நாம மனச பத்தி பேசிட்டு இருக்கோம். உங்க நிறம், உங்க கலாச்சாரம், உங்க தேசியம் எதுவா இருந்தாலும், நீங்க எதை நம்புனாலும் நம்பலேன்னாலும் உங்ககிட்ட ஒரு மனசு இருக்கு. அந்த மனசு உங்க கூட இருக்கிற வரைக்கும் அத மன அழுத்தம் துன்பத்திலிருந்து எப்படி விடுவிக்கிறதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அந்த அமைதி நிரந்தரமா நிலைக்கிறதுக்கு உங்களை நீங்களே எப்படி விடுவிக்க முடியும்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். நண்பர்களே, இந்த வீடியோவோட முடிவுல நாம ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கைய அர்த்தமுள்ளதா மாத்தக்கூடிய மாபெரும் சக்தி வெளியே எங்கேயும் இல்ல. அது நமக்குள்ளதான். ஒவ்வொரு கணமும் நம்ம கூடவே இருக்கு. நாம ஒரு புத்தராகவோ ஞானியாகவோ மாற வேண்டிய அவசியம் இல்ல. ஏன்னா நாம ஏற்கனவே முழுமையானவங்க தான். நம்மளோட ஒரே வேலை நமக்குள்ள இருக்கிற அந்த உண்மையான தூய்மையான இயல்பை அறிதல் மட்டும்தான். அதனால வெளி உலக தேடல்களை ஒரு நிமிஷம் நிறுத்திட்டு உங்களுக்குள்ள திரும்புங்க. ஒரு அமைதியான தருணத்துல உங்களுக்குள்ள இருக்கிற அந்த எல்லையில்லாத சக்தியையும் அமைதியையும் உணர முயற்சி பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கைகளில், உங்கள் மகிழ்ச்சி உங்கள் முடிவுகளில். அதை உணர்ந்து செயல்படுங்கள். நன்றி.